ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jepe JayaPoo Verstyle Tup. நம்ம சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு கப்பு மாவில் எப்படி கடையில் கிடைக்கக்கூடிய Mysore pa செஞ்சேன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதுக்கு தேவையான வந்து கடலை மாவு ஒரு கப் எடுத்துட்டேன். அரை கப்பு நெய், ஒரு கப்பு எண்ணெய் எடுத்துட்டு ஃபேனில் லைட்டாக சூடு பண்ணி வச்சுட்டேன். சூடு பண்ணதுக்கப்புறம் அதையே வந்து கொஞ்சமாக கடலை மாவில் ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற எண்ணெயும் நெய்யும் கலந்தது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நல்லா கரைச்சதுக்கப்புறம் ஒன்றரை கப்பு, நம்ம எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்து போட்டு அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கிற வரைக்கும், பாகுபதம் செக் பண்ண தெரியலன்னா கொதிக்கிற அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்ச கடலை மாவு ஊற்றி நம்ம Mysore pa செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி தட்டில் கொஞ்சமாக எண்ணெயை வச்சு நல்லா ஃபுல்லாகவே நம்ம தடவி விட்டுடலாம். நான் வந்து ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா எண்ணெய் ஊற்றி தடவி எடுத்து வச்சுக்கிட்டேன். இருக்கட்டும், எல்லாமே நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஃபேனில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துகிட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாகுபதம் தெரில அப்படின்னா நல்லா கொதித்து வரும்போது நம்ம எடுத்து கடலை மாவு கரைச்சதை எடுத்து ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் கடலை மாவு அளந்தோமோ அதே கப்பில் சர்க்கரை, தண்ணி, இப்படி நெய், எண்ணெய் இதெல்லாம் அளந்துக்கலாம். இந்த மாதிரி கொதிநிலைக்கு வந்ததுக்கப்புறம் சர்க்கரை வந்து பாகுபதம் பார்க்க தெரியலனா இந்த மாதிரி கொதிநிலைக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச கடலை மாவு அப்படியே கொஞ்சமாக அடுப்பு அப்படியே சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்படியே கைவிடாமல் நம்ம கிளறி விட்டுக்கணும். கரைச்சி வச்ச கடலை மாவை ஃபுல்லாகவே சர்க்கரை பாகில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்படியே நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும் கைவிடாமல். இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது நம்ம அது சிம்மில் வச்சுருக்கிற நெய்யும் எண்ணெயும் கலந்த கலவையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே நம்ம கிளறி விட்டுட்டுக்கணும். பாருங்கள், ஊற்ற ஊற்ற எப்படி மாவு அப்படியே இஞ்சிக்கும். அப்படியே கிளறும்போது நல்லாயிருக்கும். நல்லா அந்த சூப்பரான ஒரு மை மைசூர் பசுமல்லு வந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்பயே சாப்பிடலாம் போல கூட இருக்கும், அப்படி இருக்கும். அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாகவே கரைச்சி விட்டுட்டு நம்ம ஃபுல்லாகவே கிளறி நல்லா கிண்டிகிட்டே இருக்கும்போது மறுபடியும் மிச்சம் இருக்கிற எண்ணெயை நம்ம ஊற்றிக்கலாம்.
ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா வந்து கிளறிட்டே இருக்கணும். கைவிடாமல் சிம்மில் வச்சுட்டு நம்மளுக்கு எப்படி சௌரியமோ கொதி
நம்மளுக்கு சிம்ம பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், செ கிளறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா கிளறிட்டே இருக்கும்போது மிச்சம் இருக்கிற எண்ணெயும் எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், எல் எல்லா எண்ணெயும் நெய்யும் கலந்ததை ஃபுல்லாக ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டே இருந்தோம்னா சூப்பரான ஒரு Mysore pa பதம் வந்து ரெடி ஆயிரும். நல்லா ஓரத்தில் எல்லாம் நல்லா சுற்றிலையும் நல்லா கிளறி எடுத்து விட்டுட்டே இருக்கணும். நல்லா கிளறினதுக்கப்புறம் சீக்கிரமாகவே உறிஞ்சிரும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அந்த எண்ணெயும் நெய்யும் நல்லா மாவை அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடியாக வச்சுருக்கிறேன் பிளேட்டில் எடுத்து ஊற்றிக்கலாம். நான் பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டில் எடுத்துகிட்டு அப்படியே சூடாக இருக்கும்போதே அப்படியே ஊற்றிட்டேன். ஊற்றுனதுக்கப்புறம் பிளேட்டை ஒரு ரெண்டு மூணு டைமு டேப் பண்ணிவிட்டு தட்டிட்டு ஹோல்ஸ் இருந்தால் அப்படியே பபுள்ஸ் இருந்துச்சுன்னா அப்படியே வந்துடும். அதனால் நல்லா டேப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அது
ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நம்ம துண்டு போட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பரான ஒரு Mysore pa ரெடி. கட் பண்ணி சாப்பிட்லாம். கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு இந்த சூடு தணிகிற வரைக்கும் நம்ம ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா லைன் போட்டு வச்சுக்கலாம். கீற்று போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அல்லது ஆறுன விட்டு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆற வச்சுட்டு தான் எடுத்து கீற்று போட்டு எடுத்து நம்ம பார்க்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா கத்தி உள்ளே இறங்குது. அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, சூப்பராக மிருதுவாகவும் இருந்துச்சு. கடையில் கிடைக்கக்கூடிய Mysore pa மாதிரியே இருந்துச்சு. ஒரு வாட்டி இதே மாதிரி இந்த அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலிமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங், thanks for supporting, keep supporting.